டிட்வா புயலின் அமுக்க நிறைவு செயற்பாட்டின் காரணமாக வடக்கிலும் கிழக்கிலும் இன்று பல இடங்களில் மிதமானது முதல் கனமான மழை பெய்யக்கூடும் என யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் மேற்கு பகுதிகளில், அதாவது மன்னார்தீவு, மாந்தை மேற்கின் சில பகுதிகள், நானாட்டின் சில பகுதிகள், கிளிநொச்சியின் மேற்கு பகுதிகளில் இன்று கனமழை ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் மாலைக்கு பின்னர் மழை படிப்படியாக குறைவடையும் என்பதால் பதட்டப்பட தேவையில்லை என்றும் வானிலைத்துறை அறிவித்துள்ளது. மீண்டும் ஒரு புயல் வருமா என பலர் வினவுகின்றனர். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் வங்காள விரிகுடாவில் தற்போது டிட்வா புயலை தவிர வேறு எந்த புயல் உருவாக்கத்தையும் காட்டும் காற்று சுழற்சி இல்லை. எனினும் வடகிழக்கு பருவக்காற்று காரணமாக ஜனவரி இறுதி வரை இடையிடையே மழை ஏற்படும் வாய்ப்பு நிலவும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது தீவிர வானிலை நிகழ்வுகள் இடம்பெறும் வாய்ப்பிருந்தால் உரிய காலத்தில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதுவரை தேவையற்ற வதந்திகளை புறந்தள்ளுங்கள். டிட்வா புயல் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து சென்னைக்கு கீழாக அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் சென்னைக்கு அண்மையாக கரையை கடக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிட்வா புயல் இன்னும் கரையை கடக்கவில்லை என்பதனால் வடக்கு மாகாண கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படுவதால் மீனவர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டியது அவசியம் என நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.